இப்படி ஒரு காளி வேஷத்தை நீங்கள் வேற எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இவங்க வந்து நீல நிறத்தில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, ஆனால் கருப்பு கலரில் வேஷம் போட்டிருக்காங்க. இது என்ன சாமினா நீதி தெய்வம் கருங்காலி அம்மன் வேஷம் தான். இந்த கருங்காலி வேஷத்துக்கு இவங்க வெறும் ரெண்டு கை மட்டும் தான் வச்சிருக்காங்க. பெரும்பாலும் மையான காளிக்கு தான் இந்த மாதிரி கை வைப்பாங்க. பக்தர்கள் வந்து அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்றப்ப வேஷத்தை அழகா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கை வந்து ரெண்டு கை வைப்பாங்க. ஒரு சிலருக்கு சாமி ஆடி அருள்வாக்கு சொல்லியிருப்பாங்க இத்தனை கை வைக்கணும்னு. ஒரு சிலர் நிறைய கை வச்சு வேஷம் கட்டுவாங்க. கருங்காலி அம்மன்னாலே அருள்வாக்கு சொன்னா சொன்ன வாக்கு தான், சொல்லி சொல்லி எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இவரும் வள்ளியூர் ஸ்ரீதேவி முத்தாரம்மன் தசரா குழுவை சேர்ந்த இவர் அருள்வாக்கு சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோல இருக்கிறவங்க இதே கருங்காலி வேஷத்தை பதினாறு வருஷமா கட்டிட்டு வர்றாங்களாம். இந்த கருங்காலி வேஷத்துக்கு இவங்க எதுக்கு நீல நிறத்துல ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னா, போடுற வேஷத்துக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் சம்மந்தமே இல்லை. அவங்க உடம்புல என்ன கலர்ல மை பூசுனாங்களோ அதுதான் அந்த வேஷத்தை சொல்லும். இதே மாதிரி உங்க ஊர்ல நடக்கிற திருவிழாக்களோட வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல வரணும்னு நினைச்சீங்கன்னா மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் பண்ணுங்க.